அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீதேவி பாகவதம். மகாவிஷ்ணுனுடைய அந்த வில் அறுபட்டு போனதுமே சுவாமியுடைய சிரமானது அதிலிருந்து அறுபட்டு போய் உப்பு கடலில் போய் விழுந்தது. இவர்கள் அந்த அறுபட்ட சத்தமும் எங்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான எரிமலை வெடித்ததும் கடல் பொங்கியதும் புயல் காற்று வீசியதும் இவைகளுக்கு மத்தியிலே ரொம்ப நேரம் கழித்து தான் அப்புறம் சுவாமி பார்க்கிறார்கள். அது பார்த்து இவர்கள் நடுநடுங்கி போனார்கள். அதுவும் இந்திராதி தேவர்களே இந்திரன் மிகவும் அழவே அழுதுட்டான். என்னால் தானே இந்த நிலை வந்தது, என் சுவாமிக்கு இந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கிட்டேன்னு, அவசர புத்தியினால் அவல நிலை ஏற்பட்டு போச்சே, நாம் மட்டும் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிருந்தா, இல்லை பொறுமையாக பொறுத்திருந்தா சுவாமி தூக்கத்துலேருந்து எழுந்திருப்பார், நாம் ஏன் இப்படி அவசரப்பட்டோன்னு தெரியலையே அப்படின்னா. இவன் அழறதை பார்த்த உடனே இந்திரன் அழறதை பார்த்தோன்னே தேவர்களும் அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ அங்கேருந்த தேவ குருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பார்த்து சொன்னார், தேவேந்திரா, என்ன நீயும் இந்த மாதிரி ஆயிட்டியே, உனக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்குது? உலகத்தில் எப்பவுமே தெய்வ பிரயத்தனம்னு ஒன்று உண்டு, புருஷ பிரயத்தனம்னு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டுமே சமமானது தான், ஒன்றுக்கு ஒன்று குறைந்து வரப்போகிறதில்லை. ஆக ஏதோ ஒரு தெய்வ செயலால் தான் அது நடந்திருக்கு. இந்த தெய்வ செயல்னால தான் நமக்கு ஒரு ஏதோ ஒரு ஏற்றம் வரப்போகிறது, அதுக்காக தான் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதில் நீ கவலைப்படுறதுக்கோ அழறதுக்கோ ஒன்றுமே இல்லையேன்னா. இந்திரனுக்கு கோவம் வந்துருச்சு. நான் சுவாமியினுடைய சிரம் அறுபட்டு போயிருக்குதுன்னு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன், இந்த நேரத்தில் உட்காந்து தெய்வ பிரயத்தனம் புருஷ பிரயத்தனம்னு சொல்லிவிட்டு ஏன் சுவாமி நீங்கள் இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா? உன்னை பிரம்மன் பார்த்து சொன்னால், இந்திரா நீ ஏன் இப்படி கோவப்படுற, முதல்ல கோவப்படுறது விடு, இது என்ன நமக்கு புதிதாக ஒன்றும் இல்லை, இது ஏற்கனவே நடந்த விஷயங்கள் தான், இது தெய்வ செயல் தான் அப்படின்றது நமக்கு தெரியாமல் போச்சா என்ன? நிச்சயமே இது தெய்வ செயல் தான். அப்போ தெய்வ செயலை தவிர இது வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றது பூர்ணமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை நானே உனக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்பாக ஒரு சமயம் எனக்கு புத்தி பேதலிச்சு போச்சு. அந்த புத்தி பேதலிச்சதுனால நான் என்ன பண்ணேன், சிவபெருமானுடைய கோபத்துக்கு ஆளாகி என்னுடைய 5 தலைகளில் ஒரு தலையை இழக்க முடியாது போச்சு. நீ மட்டும் என்ன, கௌதமருடைய சாபத்தினால் என்னாச்சு உனக்கு, 1000 மணிகளும் உடம்புல சேரும்படியாக ஆகிப்போச்சு. தூரக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கான இந்த சந்திரன் பிரகஸ்பதியினுடைய சாபத்தினால அவனுடைய கலைகள்லாம் குறைஞ்சி போகும்படியாக ஆகலை. இப்படி எல்லோருக்கும் எல்லா காலகட்டத்திலும் ஏதோ ஒரு வினையின் காரணமாக ஏதோ ஒன்று நடக்க இருக்கு. அப்படி நடந்து வருகின்ற எல்லாமே நன்மை தீமை என்கின்ற இரண்டை தாங்கியத்தான் வருதே தவிர நன்மையை மட்டுமே கருதியோ இல்லை தீமையை மட்டும் கருதியோ வரதில்லை. இப்பொழுது சுவாமிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த விஷயம் நிச்சயமாக ஏதோ ஒரு நன்மையின் பொருட்டு தான் நடந்திருக்கு. ஆக தீமை இதில் வருமா? அதுவும் நம்ம சுவாமிக்கு என்ன தீமை வரப்போகுது? அவரே நன்மையினுடைய உறைவிடமாக இருக்கிறார். ஆக இதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குது. அந்த நன்மை என்னன்னு நமக்கு தெரியல. அதை விட்டுட்டு அந்த நன்மை இப்போ எப்படியாவது சுவாமியினுடைய பழைய சரீரத்தை எடுத்து கொண்டு வருவதற்கு என்ன வழியோ அந்த வழியை நாம் யோசிக்கணும். அதனால் அம்பாலாக இருக்கக்கூடிய நமக்கு அத்தனை பேருக்குமே மூல தெய்வமாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியை வணங்குவோம். அந்த ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய நாராயணியாக இருக்கக்கூடிய தேவியாக இருக்கக்கூடிய பகவதியாக இருக்கக்கூடிய அந்த தேவி அம்பாளை நமஸ்காரம் பண்ணி நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டாக ஸ்தோத்திரம் பண்ணணும். எப்படி நம்ம ஸ்தோத்திரத்துக்கு ஆரம்பிக்கிறதுனாலே இந்த ஸ்தோத்திரங்களால மகிழ்ந்து அந்த அம்பாளே அதற்குரிய வழியை சொல்லுவாள். அம்பாள் இருக்கும்போது நமக்கு என்னப்பா கவலை, ஒரு கவலையும் இல்லை. நம்ம அத்தனை பேரும் கூட்டாக சேர்ந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னா அத்தனை பேருமா சேர்ந்து அம்பாளை வழிபட ஆரம்பித்தார்கள். அத்தனை பேருமா அம்பாளுடைய நாமங்களை சொல்லி புகழ்ந்தார்கள். இந்த நாமங்களை சொல்லி எல்லோரும் புகழ்ந்ததுமே அம்பாள் அங்கே பிரத்யட்சமானதுமே என்ன கேட்கணும் இவர்களுக்கு அப்படின்னா, தாயே எதனால் இப்படி ஆச்சுன்னு தெரியல, எங்களுடைய அவசர புத்தியினால் இப்படி நடந்ததா, இல்லை சுவாமிக்கு வினைன்னு ஏதாவது ஒன்று இருக்கா, எங்களை காப்பாற்றுகின்ற இந்த மூர்த்திக்கு என்ன வினை வந்திருக்கு, அப்படி ஒரு வினை அப்படின்னு ஒன்று இருந்ததுனாக்கா அந்த வினை எங்களுக்கு வந்து சேரக்கூடாதா, எங்கள் சுவாமிக்கு தான் வரணுமா அப்படின்னு அதெல்லாம் பேச ஆரம்பித்தா. சுவாமியிடத்தில் இருக்கக்கூடிய பிரியம் அவன் அந்த மாதிரி பேச வச்சது. இப்படிலாம் அவன் பேசினதும் உடனே தாயே பார்த்தான் சிவபெருமான் அம்பாளை பார்த்து சொன்னான், அப்போ நீ ஒன்றும் இதில் ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, இது அவர் செய்த ஒரு சிறு தவறுனால ஏற்பட்டதுன்னா. சுவாமி தவறு செய்துட்டாரானா, யாராக இருந்தாலும் தவறு தவறு தான்ப்பா. அந்த தவறு என்கின்ற ஒன்று இவரிடத்திலும் ஒன்று இருந்தது. அந்த தவறினுடைய அடிப்படையில் தான் இப்போ அந்த தவறுக்குண்டியான ஒரு சிறு தண்டனையை சுவாமி பெரும்படியாக ஆச்சு அப்படின்னு. சுவாமிக்கும் தண்டனையா? சுவாமியும் தவறு செய்தாரானா? யாராக இருந்தாலும் தவறு செய்வார்கள். தவறு செய்வது என்பது எல்லோருக்கும் இயற்கையானது தான். அதில் சுவாமி மட்டும் என்ன, அவரும் தவறு செய்தார். அப்படி என்ன தவறு செய்தார்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு இந்திரன் கேட்டான். அதுக்கு என்னப்பா தாராளமாக சொல்கிறேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறேன் அம்பாள். பெறுவதெல்லாம் நலமே.